எங்க ஆசிரியர் பெருமக்கள் கட்டப்பட்டு இருக்கிறார்கள், அவர்கள் கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது. பிரைவேட் காலேஜ் இப்போ ஸ்கூலில் ரொம்ப நெருக்கடி. ஃபர்ஸ்ட் வந்த செகண்ட் வந்த பையன்லாம் எங்க இருக்கிறான்னு பாருங்க, எங்கேயுமே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. 50 மார்க் 60 மார்க் எடுக்கிறவன் தான் இந்த மண்ணுக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கிறான் சார். புத்தக திருவிழா என்று சொல் மாற்றம் செய்து இன்றைக்கு நாடு முழுவதும் வலம் வருவதற்கு காரணமே தாய்மார்கள் கோச்சிக்கப்படாது. ராத்திரி 12:30 மணிக்கு மிட் நைட்டில் ஒரு அம்மா மேக்கப் பண்ணுது. இன்னைக்கு கருவிகளை கையில் பிடித்து கொண்டு உலா வருகிறோம், ஒரு மண்ணும் தெரியல சார். பேசாமல் போனதனால் தான் பல பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கிறது. செவ்வாய் தோஷமாவது, மூல நட்சத்திரமாவது, எந்த நட்சத்திரமாவது, 24 மணி நேரமும் நல்ல நேரம் தான். மனப்பாடம் பண்ணிட்டு அப்படியே வாந்தி எடுக்கிறான் பாரு பேப்பரில். அவன்லாம் வாழ்க்கையை அனுபவிக்கணும் சார். அங்கே தான் கற்றதை சும்மா ஏதோ சம்பாதிக்கிறதுக்கு இல்லை சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
அந்த படிப்பில் அது வரணுங்க. மனிதநேயம் வராத படிப்பு, அன்பை கையில் எடுக்காத படிப்பு, அறத்தை தொடாத படிப்பு எதுக்கு? வெறும் 5 சப்ஜெக்டை மனப்பாடம் பண்ண மனப்பாடம். எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் கட்டப்பட்டு இருக்கிறார்கள், அவர்கள் கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது. ஒரு 10 நிமிடம் கூட 15 நிமிஷம் கூட அவனோடு பேசுறது கூட அவங்களுக்கு நேரம் இல்லை சார். இதை விட ப்ரைவேட் காலேஜ் இப்போ ஸ்கூலில் ரொம்ப நெருக்கடி. ஏன்னா அவங்க ஒரு போட்டி உலகம். என்ன போட்டி ஆயிடுச்சு? யார் ஃபஸ்ட் எடுக்கிறான், யார் செகண்ட் எடுக்கிறான், எந்த ஸ்கூல் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வருது? நான் கேட்குறேன், ஒரே ஒரு சர்வே பண்ணி கேட்குறேன். கடந்த 10 ஆண்டுகளில் ஒரு லிஸ்ட் எடுங்க. ப்ளஸ் 2லையும் 10th first வந்த செகண்ட் வந்த பையன்லாம் எங்கே இருக்கிறான்னு பாருங்க, எங்கேயுமே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அவன் அவன் தன்னை பார்த்துக்கிட்டு ஓடிடுறான் சார். 50 மார்க் 60 மார்க் எடுக்கிறவன் தான் இந்த மண்ணுக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கிறான் சார். இப்படி பாருங்க ஐயா, 100 100 100 100 100 100. எங்கள் தெருவிலே ஒரு பையன் ஃபெயில் ஆகிட்டான் ப்ளஸ் 2ல். இன்னொன்றுங்க, தயவு செஞ்சு நம்ம எதை கற்கணும்? உங்கள் பிள்ளைய உங்கள் பிள்ளையாக பார்க்கறது தான் கற்றுக்கணுமே தவிர இன்னொரு பிள்ளையோட கம்பேர் பண்ணாதீங்க, ஒப்பீடு பண்ணவே பண்ணாதீங்க, அதை அவங்ககிட்ட பேசாதீங்க. ப்ளஸ் 2ல் ஃபெயிலான பையன் சொன்னான் சார், அப்பா கேட்டார், ஃபெயில் ஆகிட்டியா, போச்சு, அவமானம் அவமானம். நான் ஒழுங்காக தான் இருந்திருப்பேன், உன்னால் தான் நான் ஃபெயிலான அளவுக்கு கொண்டு போயிட்டேன். நான் என்னடா பண்ணுவேன் நீ ஃபெயிலானதுக்கு? எதிரோட்டு பொண்ணை பாரு என்னம்மா படிக்குது, எதிரோட்டு பொண்ணை பாரு என்னம்மா படிக்குது.
வருஷம் பூரா அதை பார்த்தேன், நான் ஃபெயிலாக போட்டேன்டான்னு. நீ சொல்லாமல் இருந்தாலும் நான் ஒழுங்காக படிச்சிருந்துருப்பேன். சார் சின்ன விஷயந்தான், அதில் எவ்வளோ பெரிய விஷயங்குதுன்னு கொஞ்சம் யோசிங்க. நீங்கள் எதையுமே தூக்கி போட்டுறக்கூடாது. சின்ன விஷயம் பெரிய விஷயன்றது கிடையாது சார். தேனாம்பேட்டை சிக்னலில் என் இப்போ ஸ்டூடெண்ட்டு தான் அங்கே டிராஃபிக் இன்ஸ்பெக்டர். எப்பவுமே நான் அந்த டி நகர் பஜார் அந்த பாண்டி பஜாரில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படி வந்தேன்னா காரில் ஒரு சமயம் நான் அப்படி தான் பார்த்தேன். அவன் அங்கே தான் நின்று இருந்தான். டோரை இறக்கிட்டு புருஷோத்தமாக நல்லா இருக்கியாடான்னு. ஐயா தெய்வமே, எத்தனையோ வருஷம் ஆச்சு, 8th B செக்ஷனில் படித்தேன், இன்னும் ஞாபகம் வச்சுங்கிறியா? ஆனால் நான் உங்களையும் நான் ஞாபகம் வச்சுக்கிறேன், மறப்பனா? நீங்கள் அன்றைக்கி சொன்னபடி என் வாழ்க்கையில் நடந்து போச்சுமா. என்னடா அண்ணன், ஒரு நாளைக்கு நீ நடுத்தரில் நிப்படா நிப்படான்னு 3 வருஷமாக இங்கே தான் நிற்கிறேன். இவர்ரா கஷ்டத்தை கூட இஷ்டமாக பார்க்கணும்னு அன்றைக்கி சொன்னது ஞாபகங்குதா? அதனால தான்டா இதே நீ ஹியூமர் ஆக்கினேன்னு அன்னைக்கு பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க சாரண்ணா. எதுக்கு சொல்கிறேன்னா, இன்னொரு சமயம் நான் அந்த பக்கம் வரும்போது அதே புருஷோத்தமன் தான் நிற்கிறான். இறங்கி வந்து கீழே ஒரு ஆள் ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க மாட்டான்றான் சார். டபுள் ஆள் இல்லை, ட்ரிபிள் ஆள் ஆகிறான் அவன். ஃபுல்லாக போட்டுட்டு டிராஃபிக்கே ஜாம் ஆகுது. போடா போடான்னு இழுத்து விட்றாரு. அப்போ கூட நவர மாட்டான். கையில் ஃபுல் பாட்டில், காலி பாட்டிலு, ஃபுல் பாட்டிலு. அவரே கேட்டார், ஏண்டா காசு கொடுத்தா நான் வாங்கினேன். ஆமாம். வீட்டில் போய் உக்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட வேண்டியது தானே, எதுக்குடா ஃபுல்லாக ஏற்றிட்டு என் உயிரை வாங்குறேன்னார். ஃபுல்லாக சாப்பிட வேண்டிய அவசியம் வந்துடுத்துன்னா. அப்படி என்னடா அவசியம்? மூடி தொலைஞ்சு போச்சேன்னா. இது என் காதில் விழுந்தது. நமக்கு அவன் சொல்கிறது சின்ன காரணமாக தெரியுது, ஆனால் அவனை பொறுத்தவரையில் அதுதான் பெரிய காரணம். மூடி இருந்திருந்தால் அதை மூடி வச்சு பத்திரமா வச்சிருந்துருப்பான். அப்படியே வச்சா அது கீழே ஊற்றிக்கிறத விட நாம் ஊற்றிக்கோன்னு ஊற்றிக்கணும். அதில் காரணங்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். சின்ன காரணம் இல்லை, பெரிய காரணம். தயவு செஞ்சு புஸ்தகத்தில் இருக்கிறத விட வெளி உலகம் நமக்கு பாடத்தை அனுபவ பாடமாக கற்பித்து கொடுக்கும். எதிலிருந்தும் எதையும் கற்கலாம் இல்லையா? எதிலிருந்தும் எதையும் கற்கலாம். அதுக்கு நம்ம தயாராகணும் சார். என்ன புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கோம். அந்த நாளில் புத்தக காட்சின்னு வச்சுருப்பாங்க தெரியுமா? அந்த புத்தக காட்சி என்பதையே புத்தக திருவிழா என்று சொல் மாற்றம் செய்து இன்றைக்கு நாடு முழுவதும் வலம் வருவதற்கு காரணமே ஸ்டாலின் குணசேகரன் தான்.
கோயில் திருவிழாவில் எல்லாம் போனால் சட்டி பானை வாங்கும். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா சட்டி பானை மத்து முறம் எல்லாம் வாங்கி போகும் கிராமத்தில். அதே மாதிரி புத்தக திருவிழாவுக்கு வந்து புத்தியை வளர்க்குற, அறிவு வளர்க்குற புத்தகத்தை வாங்கும். ஆனால் இப்போ வர்றவங்கெல்லாம் நான் பார்க்குறேன், கடையில் உள்ளவன் இருக்கும்போதே செல்பேன்னு பேசுகிறான். புத்தகம் வாசிக்கலாம் வா என்று அழைக்கிறது. புத்தகம் வாசிக்கலாம் வா என்று அழைக்கிறது. செல்போனோ வா சிக்கலாம் என்று அழைக்கிறது. இதெல்லாம் மாட்டினான்னா எவன் வேண்டாம் இல்லை. தாய்மார்கள் கோச்சிக்கப்படாது. ராத்திரி 12:30 மணிக்கு மிட் நைட்டில் ஒரு அம்மா மேக்கப் பண்ணுது, பவுடர் அடிக்குது, பொட்டு வைக்குது, பூ வைக்குது, லிப்ஸ்டிக் அடிக்குது. வீட்டுக்காரன் எழுந்து முழிச்சிக்கணும். அர்த்தராத்திரியில் ஏண்டி இந்த ஆர்ப்பாட்டம், யார் ஒன்றை பார்க்க போகிறாங்க, எதுக்கு இவ்வளோ ஆய மூடும் படு. நானே ஃபேஸ் லாக்கு வச்சுக்கிறேன் செல்லில், அது உத்து பார்த்தா ஓப்பன் ஆக மாட்டேன்னுது. அது மேக்கப்போட பார்த்தா தான் அது ஓப்பன் ஆகும் போலகுது. அதுக்காக நான் இந்த நேரத்தில் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுங்கிறேன், உனக்கு என்ன சரி போதும், போய் படுன்னா. அவன் போய் படுத்துட்டு அவன் மறுபடியும் சிரிக்கிறான். அந்த அம்மா சத்தம் கேட்டுது, வார் மறுபடியும் சிரிக்கிற எதுக்குன்னு கேட்டு என்னை கோவப்படுத்து. இல்லடி, ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கே பிடிக்கல. நான் 10 வருஷமாக உன் கூட குடும்பம் பண்ணுறேன்னு, என்னை இனிமேலாவது கருணையோட பாரு. நாம் எதை சாமி படித்தோம்? உறவுகள் படித்து கொடுத்தது. இப்போ கருவிகள் வேற எங்கேயோ கூட்டிகிட்டு போகுது. உறவுகள் கரங்களை பிடித்து கொண்டு வலம் வந்தோம், பல அரிய செய்திகளை சொல்லி கொடுத்தார்கள். இன்னைக்கு கருவிகளை கையில் பிடித்து கொண்டு உலா வருகிறோம், ஒரு மண்ணும் தெரியல. மனித தன்மை போச்சே சார், மனித தன்மை போயிட்டதே. தயவு செஞ்சு இனிமேலாவது இங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கு இந்த புத்தக திருவிழாவில் ஒரே ஒரு நற்செய்தியாக கையில் எடுத்துகிட்டு போங்க. தயவு செஞ்சு உங்கள் காலில் தொட்டு வணங்கி கேட்குறேன், ஒரு நாளைக்காவது உங்கள் பிள்ளைகளோட, மூத்தவர்கள் பேரன் பேத்திகளோடும் பெற்றோர்கள் பிள்ளைகளோடும் ஒரு அரை மணி நேரமாவது அதுக்குன்னு ஒதுக்கிட்டு பேசுங்க ஐயா, ஒதுக்கிட்டு பேசுங்க. இதை நான் ஃபாலோ பண்ணுறேன் சார். பேசாமல் போனதனால் தான் பல பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கிறது. குறிப்பாக தாய்மார்கள் பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், உங்களை வணங்கி சொல்கிறேன். ஒரு பெண் குழந்தையை பெற்றீர்கள் என்றால் அந்த பெண் குழந்தையை அதிகமாக நேசிங்க, அதிகமாக பேசுங்க. சில சிக்கல்கள் எங்கே வருது தெரியுமா? நீ மூல நட்சத்திரம், உன்னை அவங்க வந்து பார்ப்பான். உனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷங்குதுன்னு அது சந்தோஷமே போயிடும்.
ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. அது ஒரு முடிவுக்கு வாங்க. செவ்வாய் தோஷமாவது மூல நட்சத்திரமாவது எந்த நட்சத்திரமாவது 24 மணி நேரமும் நல்ல நேரம் தான். 365 நாள் நல்ல நாள் தான். அந்த முடிவுக்கு நீ வராம அந்த நட்சத்திரத்தை பிறந்தது அதுவும் குற்றமா? அதுவும் குற்றமா? அது உன் வீட்டில் பிறக்கணும்னு அதுவா கேட்டது? யோசித்து பார்க்கணும் சார், அறிவுபூர்வமாக சிந்திக்கணும். ஒரு மண்ணும் கிடையாது சார். எவனோ ஒருத்தன் சொல்கிறான்றதுக்காக கையில் எடுத்துக்கணும், பாவாந்திகளை இம்சப்படுத்தி அது ஒரு முடிவுக்கு வருது. 20 வயசுக்கு மேலே செவ்வாய் தோஷம்னா முடியாதுன்னு அம்மா சொல்லிட்டா அந்த சந்தோஷத்தை நாமே தேடிக்குவோம் அப்படின்னு அது போயிடுது சார். அது இல்லை, அப்புறம் அது போயிடுச்சு போயிடுச்சுன்னு கத்தி கிடக்குற. எதுவாக இருந்தாலும் அப்பா இருக்கிற அம்மா இருக்கிறேன், கவலைப்படாத, உன்னை கரையேற்றுவதற்கென்றே நான் காத்திருக்கிறேன், கவலைப்படாதே கண்மணி என்று தட்டிக்கொடு ஊக்கப்படுத்துங்க சார். அப்பா இருக்கிற தைரியத்தில் தான் சார் பெண் குழந்தைய வளருது. அது மனசுக்குள்ளெல்லாம் அப்பா அப்பா தான் சார் பெரிய ஹீரோ. எந்த பெண் குழந்தைக்கும் தகப்பன் தான் சார் ஹீரோ. கல்யாணம் பண்ணி கொடுத்து அடுத்தவங்க வீட்டுக்கு போன பிற்பாடு கூட அந்த பெண்ணு என்ன தெரியுமா சொல்லுவார், 1000 என்ன சொல்லு, யாரையும் வேணாலும் சொல்லு, எங்கள் அப்பாவை சொன்ன நடக்கிறதே வேறேன்னு சொல்லுவா. பொத்தி பொத்தி வளர்த்தவையா அப்பன், வளர்ப்பில் கடவுளுக்கு சமமையா அந்த அப்பன். அதனால்தான் அந்த கடவுளே இருக்கிறான்னா அந்த கடவுளே அந்த அப்பனுக்கு தான் அந்த பொண்ணை கொடுத்துருக்கிறான் பிள்ளையா, என்னை மாதிரி இவன் தான் பாதுகாப்பான்னு நம்பிக்கையில் ஒவ்வொரு வீட்லையும் நடக்கிறது சார். அது அவங்க பிள்ளைகள்கிட்ட பேசணும் சார். அதை கற்கலையே நாம படி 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 மண்ணா போ மண்ணா போன்னு தான் சொல்லி கொடுக்குறோம். அவனை மனிதனாகவே வரமாட்டான் சார். நான் கேட்குறேன், இங்கே இருக்கிற ஆசிரியர்கள் அத்தனை பேருக்கு நான் சொல்கிறேன் ஐயா, பெற்றோர்களுக்கு அத்தனை பேருக்குன்னு சொல்கிறேன், மனப்பாடம் கொடுக்கிற பாடத்தை மனப்பாடம் பண்ணிட்டு அப்படியே வாந்தி எடுக்கிறான் பாரு பேப்பரில், அவன்லாம் ரிப்போர்ட்டர். மார்க்கு குறைஞ்சாலும் ஒன்றை உருவாக்குறான் பார், அவன் தான் சார் ப்ரமோட்டர். அவனை நீங்கள் தேடுங்க. உங்களுக்கு ரிப்போர்ட்டர் வேணுமா ப்ரமோட்டர் வேணுமா? ப்ரமோட்டர் வேணும் சார். அவனை தட்டி கொடுங்க சார். அவன் என்ன எழுதுறான் சார்? ஒரு கவிஞன் ஆக்குங்க, ஒரு தொழிலதிபர் ஆக்குங்க. பிழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது, நம்ம புத்தியில் அப்பப்போ சொல்லுங்க. பிழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்குதுடா. பெரிய டாக்டர் மட்டும்தானே, வெறும் இன்ஜினியர் மட்டும்தானே? அவன் படிக்கிறவன் படிக்கிறவன் போடா, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் படுறா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் அத்தனை ஜாப்லையும் உட்காடுறவன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் தான்டா, அதை படுறா.
நாம தான் சார் தெம்பு கொடுக்கணும், ஊக்கப்படுத்தணும். அப்படி அவன் நம்ம ஒரு மனித தன்மையோடு அவன் மன உறுதியோடு நம்ம உருவாக்கிட்டோம்னா அருமையாக இருப்பான் சார். நான் என்னுடைய 36 ஆண்டுகள் ஆசிரியர் பணிகளை சாதித்தது எவ்வளவு? நான் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் யாதான் மிட்டாதாரர் வீட்டு பிள்ளை இல்லை, மிராஸ்தாரர் வீட்டு பிள்ளை இல்லை, ஸ்கேலஞ்சர் கால்வாய் தள்ளுகிறவர்களுடைய பிள்ளைகள், குடுகுடுப்பைக்காரனுடைய பிள்ளைகள். அந்த ஸ்லம் ஏரியாவில் நான் வாக்கிங் போகும்போது ஒவ்வொரு பிள்ளையும் தட்டி எழுப்பி காலையில் எழுப்பி விட்டுட்டு வருவோம் படிங்கடான்னு சாதித்தேன். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நம்ம நினச்சா கொண்டு வரலாம் சார், விட்டுட்டாதான் போச்சு. பேசணும் பிள்ளைகளோடு. அவன்லாம் என்ன அருமையாக சிந்திக்கிறான் தெரியுமா? நான்லாம் ரொம்ப ரசிப்பேன் சார். நீங்கள் யோசிப்பீங்களா? பெரிய ரோட்டில் பைக்கு பறக்குது, ஒரு பக்கம் யமஹா, ஒரு பக்கம் சுசுகி. ஒருத்தன் ஒருத்தன் அது பெருசா அது நாம பெருசா, எவன் வேகம்னு அதிகமாக பறக்கிறான். நமக்கு பயம் வருது, பாருங்கள் உருப்படாத்துங்க ரெண்டுன்றோம். ஆனால் அதே ஒரு பையன் 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் என்கிட்ட எழுதும், சுசுகிக்கும் யமஹாவுக்கும் போட்டி, ஜெயித்தது ஆம்புலன்ஸ். சார் பாவேந்தர் பாரதிதாசனை விஞ்சிட்டான் சார் அவன். என்ன சிந்தனை பார்த்தீங்களா? ரெண்டு பேரும் வேணா போனான்னு என்ன அழகாக எழுதலாம் பாருங்கள். ரொம்ப நீங்கள் ரசிக்கணும் சார் பிள்ளைகளை. ரசிப்பது இஸ்லாத்தில் 5 கடமைகளில் ஒன்று என்ன தெரியுமா? சதாத்துன்னு ஒன்று இருக்குது. அது அங்கே பெருமானார் நபிகள் பெருமானார் சொல்கிறார், ஒரு அன்பான சிரிப்பு கூட ஒரு சதாஸ் அப்படின்றார். ஒரு அன்பான சிரிப்பு கூட ஒரு மனிதனுக்கு செய்கிற மிகப்பெரிய நன்மைன்றார். அதை நாம கிட்ட இருந்தால், நம்ம கிட்ட இருந்தால் தானே அடுத்தவனு கொடுக்க முடியும். நாம் மகிழணும், மற்றவங்கள மகிழ வைக்கணும். இதுதான் சார் கற்பதிலே தலையான மகிழ்ச்சி. அதுதான் நமக்கு இருக்கிற வேதனையை விட அவனுக்கு எவ்வளோ வரும்னு எதிர்பார்த்தா அது படிப்பா சார். நான் ஒரு பல வருஷங்களுக்கு முந்தி தாம்பரம் பகுதியில் முடிச்சூர் ரோட்டில் ஸ்கூட்டரில் வேகமாக போகிறேன். என்னை ஒருத்தன் ஓவர்லுக் பண்ணிவிட்டு என்னை இடித்து தள்ளுற மாதிரி வேகமாக போனான் சார். எனக்கு சங்கடமாக இருந்தது. சரி, நான் ஓரமாக அப்படி ஒதுங்கிட்டேன். போனவன் அந்த வேகத்தில் கரண்ட்டு கம்பத்தில் மோதி கீழே ஊந்துட்டான் சார். மூர்ச்சி ஆகிட்டான். மனிதநேயத்தை பற்றி பேசுகிறமேன்னு சொல்லி ஸ்கூட்டரை லாக் பண்ணிவிட்டு அவனை கொண்டு போய் தீபம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஃபஸ்ட் எய்டெல்லாம் கொடுத்து, அவன் மயக்கமாக்குறான், அவன் வீட்டுக்கு ஃபோன் அடிப்பு சொல்லுவோன்னு சொல்லி வெளியில் வந்து தெரிஞ்சவன் தான், வெளியில் வந்து ஃபோன் பண்ணலான்னா அதுக்குள்ளே எழுந்து வந்துட்டான். பின்னாடியே வந்து நிற்கிறான். சொல்லிட்டு, ஐயா வணக்கம், உன்னை இடிக்கிற மாதிரி தான் போனேன், நானும் மன்னிச்சிக்கோ, அதை மனசில் வைக்காமல் என்னை கொண்டாந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்து ட்ரீட்மெண்ட்டு கொடுத்த பத்தியா ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒன்று, இதே மாதிரி உதவியை ஒரு காலத்தில் உனக்கு நான் செய்வேன்.
அட சண்டாளப்பாய். உதவி உரைத்து உதவி உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்தன். யாருக்கு உதவி எப்படி செய்யணுமோ அவனை பொறுத்து தான் அந்த உதவியினுடைய அருமை பெருமையேன்னு நினைக்கிறேன். நான் அந்த குரலை மனசில் நினச்சின்னு வீட்டுக்கு வந்துட்டேன். வாழ்க்கையை அனுபவிக்கணும் சார். அங்கே தான் கற்றது. சும்மா ஏதோ சம்பாதிக்கிறதுக்கு இல்லை சார். சம்பாதிக்கிறதா படிக்கிறேன் எல்லாம் அதை தான் முளைச்சி மூணு பாவம் அந்த குழந்தைங்கிட்ட என்னைக்கா அன்பாக பேசியிருக்கிறோமா? எல்லாரும் பேசுகிற ஒரே வார்த்தை அவனுக்கு பிடிக்காத வார்த்தை. வீட்டில் இருக்கிறவன், வந்தவன், போனவன் எல்லாம் அந்த குழந்தைகிட்ட என்ன கேட்குறான்னு தெரியுமா? ஹோம் ஒர்க் எழுதிட்டியா? எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்குறான்யா. அதில் அதிகமாக கேட்டவன் பூரா இராணுவத்தில் சேர்ந்துட்டான். ஏன் சுட்டு தள்ளுறா அடுத்த மணி ஆகுதுன்னு அவ்வளோ வெறுப்பு வந்துடுது. அவங்ககிட்ட பேசுறது அதே ஒரே வார்த்தையா? ஆசிரியர் பெருமை நான் எல்லாம் வகுப்பில் போனால் உடனே பாடமே நடத்த மாட்டேன் சார். பாடமே நடத்த மாட்டேன். இதெல்லாம் சிலபஸை கட்டின்னு அழுகணும், நம்ம வேறு வழியே கிடையாது. அதுக்குள்ளே வருஷத்துக்குள்ளே அந்த சிலபஸை முடிக்கணும். அதுக்கு ஒரு நோட்ஸ் ஆஃப் லெசன். அது எதுக்குடா அது நோட்ஸ் தெண்டம் அது எழுதி அதை வச்சு நம்ம நடத்துகிறோம். நான் கேட்குறேன், பிஎட்டு எம்எட்டு எந்த மட்டும் அங்கே அங்கே வேலைக்கு ஆகாது. அங்கே சைக்காலஜி ஆசிரியராக மாறினாதான் ஒரு ஆசிரியர் வகுப்பையே ஜெயிக்க முடியும் சார். எனக்குள்ள அவன் வர்றதை விட அவனுக்குள்ள நான் போகணும். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? என்னை பிடித்தால் தான் என் சப்ஜெக்டும் அவனுக்கு பிடிக்கும். என்னை பிடிக்கலைன்னா சப்ஜெக்ட் பிடிக்காது. நான் மிலிட்ரி மேனாக எடுத்துக்கணும், கொம்பு எடுத்துக்கணும், 2 நாளைக்கு கேட்பான். அதனால தான் சில சிக்கல்கள் வர்றதுக்கு காரணம், அவனாக நான் மாறுகிற போது அவன் என் கூட வந்துடுவான் சார். பயாலஜியில் ஏன்டா 100க்கு 100 வாங்கினேன், இந்த டீச்சரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். கேளுங்க ரிப்போர்ட்டை பிள்ளைகளை சார். வார்த்தைகளில் இருக்கிறது வாழ்க்கையின் வெற்றி. இதை படிக்கணும். நான் ஒரு நாள் லீவ் போட்டு நான் மறுநாள் போனேன்னா சார் 10 பசங்க என்னை சுற்றிக்குவான் சார். அதில் ஒருத்தங்க, போங்க சார் லீவ் போட்டீங்க, எங்களுக்கெல்லாம் ஒரே ப்ராப்ளம் ஆகி போச்சு, எனக்கு எப்படி இருக்கும்? அதெல்லாம் ஒருத்தன் சொல்கிறான், சார் அவன் என்ன ப்ராப்ளம் சொன்னான்னு தெரியுமா, உங்கள் பீரியடில் மேத்ஸ் டீச்சர் வந்துட்டாங்க சார், அவன் ப்ராப்ளம். இப்போ அந்த பிள்ளைகள் கொஞ்சம் பேசுகிற போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கா இல்லையா சார்?
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.